திமுக இளைஞரணி தென்மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு மாநாடாக விருதுநகரில் நேற்று நடைபெற்றது. அதில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், மக்களவை உறுப்பினர் கனிமொழி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், கொள்கை லட்சியம் என்றால் என்னவென்றே தெரியாமல் கட்டுப்பாடு இல்லாமல் வெற்று கூச்சல் போடும் ஒரு கூட்டம் தமிழகத்தில் சுற்றுகிறது. அவர்களால் தமிழகத்திற்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. அவர்களால் அவர்களுக்கே பலனில்லை என்று தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மீது மறைமுக விமர்சனத்தை உதயநிதி ஸ்டாலின் வைத்தார். தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், பாஜக மதத்தின் அடிப்படையில் வெறுப்பு அரசியல் செய்கிறது. அதேபோல்தான் பாமகவும் சாதி ரீதியிலான வெறுப்பு அரசியல் செய்கிறது. ஆனால் பாமக திமுக கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் திமுகவிற்கு அழுத்தம் கொடுக்க மாட்டோம், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடுவோம் என்று திருமாவளவன் மீண்டும் அழுத்தமாக பேசியிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, தவெக அரசியல் நாகரிகத்தை கடக்கக்கூடாது என்று தான் சொன்னேன். மற்றபடி அவர்களது கட்சி கொள்கையை சொல்லட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியும் கொள்கையை மக்கள் மத்தியில் வைக்கும், மக்கள் முடிவு செய்யட்டும் என்று பேசினார். மேலும் ஓபிஎஸ் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, ஓபிஎஸ் தனித்து விடப்படவில்லை, எங்களுடன் தான் இருக்கிறார், தேர்தலுக்கு இன்னும் நாட்கள் உள்ளன என்று கூறினார். திருநெல்வேலியில் செய்தியாளரிடம் பேசிய தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு, தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட் வருகிற 17ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என்று கூறினார். தமிழக சட்டப்பேரவைக்கான தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று நம்பப்படும் நிலையில் 17ஆம் தேதி சட்டப்பேரவை கூடி இடைக்கால பட்ஜெட் தாக்கலாகிறது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன், திமுக கூட்டணி உதிரியாக கொண்டிருக்கிறது, எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, அது வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பதவியேற்பார் என்று கூறினார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் மீது காங்கிரசுக்கும் நம்பிக்கை போய்விட்டது, அவர்கள் விசிலடிக்க தயாராக இருக்கிறார்கள் என்று பேசினார். விருதுநகரில் நடைபெற்ற திமுகவின் இளைஞரணி மாநாட்டில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இந்தியாவில் தமிழ்நாடு தான் சூப்பர் ஸ்டார், எல்லா ரேங்குகளிலும் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கிறது என்று பெருமையுடன் பேசினார். மேலும் அவர், அடிமைகளும் துரோகிகளும் எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு ஒட்டுமொத்த மாநிலத்தின் சுயமரியாதையை அடகு வைக்கும் முயற்சியை செய்கிறார்கள் என்றும் ஆவேசத்துடன் பேசினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில், ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் 125 நாள் வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரியும் பணிதள பொறுப்பாளர்கள் மற்றும் பணியாளர்களை திமுக ஆட்சிக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்ய பயன்படுத்தும் விடியா திமுக அரசு கண்டனம் என அறிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவ்வறிக்கையில் வலியுறுத்தினார்.
மத்திய பட்ஜெட்டை கண்டித்து திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வருகிற 12ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்துள்ளது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை மத்திய பாஜக அரசு புறக்கணித்து வருவதையும் அதற்கு துணை போகும் அதிமுகவையும் கண்டித்த ஆர்ப்பாட்டம் என்று கூட்டணி சார்பில் அறிக்கை வெளியாகியிருக்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த கூட்டறிக்கை நேற்று வெளியிடப்பட்டது. இது இந்தியாவுக்கும் அமெரிக்காவிற்கும் மிக சிறந்த செய்தி என்றும் இரு நாடுகளுக்கு இடையேயான வலுவான உறவுகளுக்கு காரணமாக இந்த ஒப்பந்தம் இருக்கும் என்று பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 2 நாள் பயணமாக மலேசியா சென்ற பிரதமர் மோடி மலேசிய வாழ் இந்தியர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்பொழுது அவர் மலேசிய பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் மையம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார். மேலும் தமிழ் இலக்கியங்கள் காலத்தால் அழியாதது, தமிழ் கலாச்சாரம் உலகளாவியது என்றும் பெருமிதத்துடன் பேசினார்.